சீக்கிரம் வாத்தா.
அங்கிருந்து கார் வருதுடா.
அட வாத்தா,
அட சைடுல
அட வா. அங்க நின்னுட்டே இருந்தா இங்க பாரு, எலான் மஸ்க் ராக்கெட் விட்டப்ப ஒரு ராக்கெட் ஃபெயிலா தான் ஆச்சு, சரியா? அதுக்குன்னு அவர் எல்லா ப்ராஜெக்ட்டும் ஃபெயில் பண்றது கிடையாது. நான் உன்னை பத்தி பேசுனா இவ்வளவு பக்கத்துல இருந்து நான் உன்னை பத்தி பேசுனா காது கேட்காதாத்தா?
என்ன மோந்து பாருங்க,
இல்லப்பா.
மோந்து பாருங்க.
அம்மாவோட சேலை யாராச்சும் துணுண்டு கட்டுவாங்களா?
அந்த பொண்ணு பயந்துட்டு ஓடிச்சுல்ல.
80வதுலயே குவாட்டர் பாட்டரை வாங்கி பாக்கெட்ல ஓட்டுக்கிட்டு போனவன்.
சாத்திட்டாங்க.
யார் சொன்னா உனக்கு?
அப்புறம் என்னது
வழி அங்க இருக்குடா மூதேவி.
ஆத்தா நசுக்காதாத்தா.
அது எடுத்து ஓட்டி ஓட்டி அப்படியே கட்டி.
ஓ கடவுளே, உண்மையா சொல்றான்.
காரை ஓட்டி பழகி இருந்தா தானே
சரி நீ வா.
இவனுக்கு மேல வண்டியே ஓட்ட தெரியாது.
யார் சொன்னா? சின்ன வயசுல நான் டெம்பாவே எடுத்திருக்கிறேன். இங்க பாரு, எலான் மஸ்க் ராக்கெட் விட்டப்ப ஒரு ராக்கெட் ஃபெயிலா தான் ஆச்சு, சரியா? அதுக்குன்னு அவர் எல்லா ப்ராஜெக்ட்டும் ஃபெயில் பண்றது கிடையாது.
என்ன
மணி அவர் விட்டது ராக்கெட் மணி.
ராக்கெட் தான்டா நான் சொன்னேன்.
உன்னை பத்தி தான் பேசிட்டு வா, பேசிட்டு வா, பேசிட்டு வா.
ஆத்தா நான் உன்னை பத்தி எல்லாம் பேசல. நான் உன்னை பத்தி பேசுனா இவ்வளவு பக்கத்துல இருந்து நான் உன்னை பத்தி பேசுனா காது கேட்காதாத்தா? எனக்கு ஏதாவது பண்ணாரி அம்மா இப்பயே பூந்துக்குச்சுன்னு நினைக்கிறேன்.
தாடி
நான் காலேஜ் படிக்கும் போதே அப்பயே வசந்த் நல்லா ஹைட்டா வேற இருந்தான். சொல்ல ஹைட்டு, அப்புறம் கொஞ்சம் ஹேண்ட்ஸம் பாயாவும் இருந்தான். ஹேண்ட்ஸமா இருக்கான்.
எனக்கு ஒரு டவுட்டு தான். மணி காலேஜ் படிக்கும் போது அப்பா நல்லா உருண்டையா இருந்தான், பேரல் மாதிரி இருந்தான். இப்பதான் இப்படி ஆயிட்டான், ஏன்னு தெரியல.
எங்க காலேஜ்ல இருக்கிறப்ப மணினா வேற லெவல்.
சொல்றா, இப்பதான்டா நீ சொல்லணும், சொல்லு.
எங்கே
ஃபுல்லா அப்படியே ஒரு ஃபாரின் பை ரேஞ்சுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே இருக்கும்க்கா. உள்ளுக்குள்ள வந்தோடனே மேம்கிட்ட பேசினோடனே மேம் கண்டுபிடிச்சிருவாங்க, காட்டுவாங்க.
இவன
காட்டானா?
மணி நீ அந்த ஞாபகம் இருக்கா, நம்ம அங்க கீழே போட்டோகிராஃபி லேபுக்கு போவோம்ல, அப்போ ஒரு பொண்ணை பார்த்துட்டு நீ இந்தா கூடன்னு கத்துன இல்ல, அது பயந்துட்டு ஓடிச்சு, ஞாபகம் இருக்கா?
அது வந்து அந்த புள்ள நம்ம அந்த செருப்பு ஏதோ தள்ளிவிட்டு போச்சு. அப்போ வந்து நான் அதுக்கு திட்டுனேன். அந்த ஒரு
சொல்லு.
நீ திட்டு இல்ல, இல்ல இல்ல, நீ
வாரத்துக்கோசரம் நீ என்னை காட்டான்னு சொல்லுவியாடா முட்டாள்.
அவ படிக்கணும்னு குறிக்கோளா இருந்தா
அந்த பிள்ளைய கூப்பிட்டே இல்ல,
எங்க ஆத்தா காதே அவ்வளவா கேட்காது.
படிச்சிருப்பான்.
என்ன யார் என்ன சொன்னாலும் என்னை தான் பிடிக்கும் பாருப்போ.
அந்த பொண்ணு பயந்துட்டு ஓடிச்சு இல்ல.
80வதுலயே குவாட்டர் பாட்டரை வாங்கி பாக்கெட்ல ஓட்டுக்கிட்டு போனவன். எச்எம் கட்டி போட்டு அடிச்சு எங்க படிக்க போறேன்.
மணி நல்ல சர்டிபிகேட் மணி.
அவ அப்பனுக்கு போன் பண்ணி அந்த எச்எம் வந்து உள்ள சொல்றாங்கன்னு உடம்பு இருக்கலாம்.
என்ன மணி கொஞ்சம் ஓவர் டேமேஜ் ஆயிட்ட போல.
ரொம்ப டேமேஜ்.
ஆமாடா, ரொம்ப டைம் ஆச்சு.
இந்த ஸ்கூலுக்கே ட்ரையல்ல இந்த மாதிரி ஒரு
அவன் அதை சொல்ல, அது சின்ன வயசுல பண்ண சொல்ல. இப்ப சொல்ற கௌதம் என்ன சொல்றாங்கன்னு காலேஜ்ல.
காலேஜ்ல இப்ப ஜூனியர்ஸ்க்கெல்லாம் மணி இந்த காலேஜ்ல தான் படிச்சான், யூடியூப்னா என்ன நீங்க தான் கத்துக்கிட்டான், செல்போன்ல கேமரா ஆப்ரேட் பண்ணி இங்க தான் கத்துக்கிட்டான், எல்லாருமே மார்க்கெட்டிங் பண்றாங்க காலேஜ்ல.
ஓ, அவங்க உன்னை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறாங்க.
அவங்களுக்கு மணிகண்டன்ற பேரு கூட ஞாபகம் தெரியாது இருக்காது.
ஆனா சென்னையில அப்படி இருக்க மாட்டாங்க.
நான் காலேஜ் கிளம்பி ஓயமார் போயிடுவேன். நான் போயிட்டு திருப்பி வருவேன், தூங்கிட்டு இருப்பான். என்ன தூங்கிட்டு இருக்கேன்னா லேட் ஆச்சு தூங்கிட்டேன் அப்படின்னு.
ம்
யாரோ படுத்துட்டாங்க.
சொல்லு.
அடுத்த உண்மையை சொல்றேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஏய், வாங்கம்மா. கார் ஓட்டுற ஸ்டாப்பா இருக்கும்.
அடேங்கப்பா.
குடிக்கிற ஆசையெல்லாம் வச்சு விட்டுவானே. ரெண்டு பாக்கிலே பாட்டில் டடக்கு டடக்குன்னு ஆக்கிட்டு போறேன் பள்ளிக்கூடத்துக்கு. பையன் வண்டியில உட்கார்றான்னு கொண்டு போய் எச்சம் விட்டு விடுறான்.
ஆத்தா இத எல்லாருமே பாப்பாங்க ஆத்தா.
ஆமா, அந்த வைன் ஷாப்ல வேலை செய்யறவனே கொண்டு போய் விட்டுட்டாச்சு.
ஏயா
அந்த எச்சம் உள்ள விட்டு கட்டி போட்டுட்டு அவன் அப்பனுக்கு போன் பண்ணிட்டாங்க வெங்கரைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. அப்பா அருணாரம் டாக்டர் சொல்லிட்டு ஒடியாந்துரு ஆஸ்பத்திரி உள்ள விட்டு துரத்தனா. அடாடாடா, நான் போய் கஞ்சராவி அப்பனை பையனை அடிக்க
ஓகே ஓகே, எல்லாம் அமைதியா இருங்க. உள்ள கேமரா விட்டாதானே
வச்சு எடுத்துட்டு போனா கண்டிப்பா விட மாட்டான்.
எப்படி அதை கூட்டுவாங்கடா.
கொப்புனி புண்ணியா போறானுங்க.
கார்ரா
ஆளா ஆயா கோயிலுக்கு போயிட்டு
இரு இரு வண்டி
ஓரமா விட்டு
ஓடியா சீக்கிரம் வாத்தா.
அங்கிருந்து காரு வருதுடா.
அட வாத்தா,
அட சைடுல
அட வா. அங்க நின்றுட்டே இருந்தா அப்படிதான்.
காரு போகட்டுன்னு வரோம்.
ஆமா
ஆனா இங்க நல்லா பளிச்சுன்னு இருக்கு மணி, அப்படியே இன்ட்ரோ கொடுத்துரு.
ஐயா பண்ணாரி
கைஸ், நம்ம பண்ணாரி கோயிலுக்கு வந்துட்டோம். அங்க பாருங்க ஆத்தாவோட இதை
10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடத்துக்கு வந்தேன். தாயே இப்போ எவ்வளவோ டெவலப் ஆயிடுச்சு. கண்கொள்ளா காட்சி. அடாடாடா, மக்களை எல்லாம் நல்லது பண்ணு தாயே.
பாருங்க, என்னென்ன பண்ணுன்னு மட்டும் பாருங்க. ஓ, கோயில் சாத்திட்டாங்களா?
ஓ, சமயவரத்தாலாட்ட டெவலப் பண்ணிட்டேன்.
கோயில் பூட்டி இருக்கு.
கோயில் சாத்திட்டாங்கடா,
ஆ,
கோயிலு யார் சொன்னா உனக்கு?
சாத்திட்டாங்க. அப்புறம் என்னது
வழி அங்க இருக்குடா மூதேவி.
அங்க இருக்கா?
ஏன் வண்டி நிறுத்த வேண்டாங்கிறாங்களா? இந்த வண்டி முன்னால் வருது.
இல்ல ஆத்தா,
பண்ணாரி உன்னை தேடி ஒடியாரம் மக்களுக்கெல்லாம் கேட்ட வர செய்கறி மாக்கணும்.
புரியல
எல்லாம் குறவாடா வருது, குறைகளை தேக்கணும்.
இவனுக்கு முத ஒரு கல்யாணத்தை பண்ண வைக்கணும்.
ஆமாம்,
ஆத்தா தாயே காஜியா இருக்கானா? என்னாச்சு?
என்னை தொட்டு மக்களெல்லாம் தேடி வருது. ஏ ஆமாடா, மாலை வாங்கிட்டு வாடா, உங்க ஐயார போடுறா.
உனக்கு?
ஏ போடுறா, 50 ரூபா கொடுறா, நான் வாங்கி போடுறேன்.
உனக்கு மாலை நான் போட்டுமா?
ஓ, உங்க அம்மா வருஷம் தவறாத வந்தவன் இன்னைக்கு அவ உள்ளியில கூட்டிட்டு வந்துரு.
இவன் என்ன சொல்றான்?
ஆமா,
10 வருஷம் வேற, இப்ப வேற.
10 வருஷமா வந்தோம்டா நானும் உங்க அம்மாளு. அது அங்கெல்லாம் போவோம்.
10 வருஷமா எங்க வந்தீங்க?
ஆ, கையிலேயே எடுத்துக்கிறேனப்பா. அவன் கிடக்குறேன்.
என்ன துணி? என்ன துணி? மோந்து பாருங்க.
இல்லப்பா.
மோந்து பாருங்க.
அம்மாவோட சேலை யாராச்சும் துணுண்டு கட்டுவாங்களா? அம்மாவோட சேலையை அவங்க எதுக்கு அங்க வச்சிருக்காங்க? அம்மாவோட சேலையா
என்னடா வந்துட்டு ஏன்டா என்னைய மனசு போட்டு வளர்த்துறீங்க?
எடுத்துட்டு வா.
உங்க அம்மா கொடுத்தா துவைச்சு தலையில கட்டிக்குவேன் கம்முன்னு.
பண்ணாரி கோயில் இரு. நீ என்ன பண்ற? எனக்கு பெரும் ரோதனையா போயிருச்சுங்க. நீ கார்ல உக்காரு. செருப்புறா. நாங்க வந்து பண்ணாரி கோயில்கிட்ட வந்து மாலை வாங்கலாம் இது வாங்கலாம் வாங்கினோம். ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு வெளியே எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அந்த மாதிரி இருக்கு. ஆளுங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூடா. இந்த மாலை வந்து அந்த மாலையை கொண்டவன் எவனாச்சும் இது 400 ரூபான்னா நம்புவானா? இல்லை இது 400 ரூபா,
மாலை 400 ரூபா, வீடியோ எடுக்கக்கூடாது, போனை கொடு.
வீடியோ எடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அப்பம் கட்டின கோயில் மாதிரி. இது எந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடையில இருந்து ரெண்டாவது கடை. அது உங்களுக்கு நான் கிளிப்ல போடுறேன். எல்லாம் இது சாமி கோயிலுக்கு போறோம், சாமி கோயிலுக்கு போறோம், வாங்கு வாங்கு வாங்குன்னு. எலுமிச்சமா நான் போறேன் சோடு வாங்கு வாங்குன்னு சொல்லி என்ன அக்கிரம போயிருச்சு.
ஏறுங்க வாங்க.
நீ ஏறு ஏறு, ஒண்ணும் இல்லை.
வாயில் நினைக்கலாமா? இப்ப கடைக்காரர தப்பு சொன்னானே இவன் யோசிக்குதியா? பிரியாணி சாப்பிடலான்னு சொல்லாமா?
இது இதுக்கு ஏதாவது மிஷினு கிஷினு எங்கேயோ இருந்தா சொல்லு, நாங்க கூட வாங்கி தரேன்.
அப்புறம் இவன் அடிச்சேன்னா பல்ல உடச்சேன்னா
மணி மணி
காதை கொண்டா. ஓ
மணி, உங்க பாட்டிக்கு செமிஸ்டர் படம் போட்டுக்காச்சு.
போடுறா.
படம் சூப்பரா இருக்கும்.
வேற அவ்வளவுதான். அப்புறம் ஆயா வந்துடும். ஆயா வராது, அது ஆயா ரோகத்துக்கு வேற ஏதோ ஒண்ணு வரும். அது நம்மளால அதை தாங்க முடியாது.
வந்து பாரு, செம த்ரில்லா இருக்கும்.
அட என்ட்ரன்ஸ்ல நாங்க எல்லாம் லைனா நின்றுட்டு இருக்கிறோம். திடீர்னு கேட்டை திறந்துட்டு சென்டர்ல போகுமாடா எல்லாரும்.
அதை நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
ஆயா நேரடியா கேட்ட நீக்கிட்டு வான்னு கூப்பிட்டா நான் போயிட்டேன்.
இப்போ நாங்கள் வந்து பண்ணாரி கோயில் வந்து சாமியெல்லாம் நல்லபடியாக பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமும்
இன்னைக்கு கும்பலே இல்லை சாமி.
ஆத்தா
என்ன இவனோட வம்பா?
பேசிட்டு இருக்கல. நாங்கள் வந்து சரி யதார்த்தமா போய் ஒரு மாலை கடைக்கு போய் ஏதாச்சும் வாங்கலாம்னு பார்த்தா அநியாயத்து கொள்ள. அதுவும் இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு வந்து ஒரு 4-5 பேர் வந்து சொல்லிட்டாங்க. இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, அந்த ஃபுட்டேஜ் வந்து நீங்கள் டெலீட் பண்ணுங்க, ஏன்னா அவங்களே கட்டி விட்ட கோயில், அதனால அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நாளை முன்னே நீங்கள்
நான் தான் சொன்னேன் மாலை குறைச்சு கூடப்பா தோறப்போ.
தூரமா இருந்து வரணும்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உள்ளூருக்காரங்க கிடையாது, மண்டே கழுவிடலாம்னு அரைச்சிருவாங்க. சரியா?
அதெல்லாம் அரைக்க மாட்டாங்க.
அரைச்சு அரைச்சுதான் எல்லாம் அரைச்சு போய் கிடக்கு. இந்த மாதிரி தயவு செய்து இந்த வார்த்தையை மட்டும் சொல்லியாங்க, நான் வெளியூர்காரங்க பார்த்து போட்டு குறைச்சு கொடுங்கன்னீங்களா வச்சுக்கோங்களேன், அப்புறம் பார்த்து போட்டுருவாங்க எல்லாத்தையும்.
300 ரூபா சொன்னாங்க.
50 ரூபா குறைச்சிக்கப்பா, தூரத்தூர்காரன்னா 50 ரூபா குறைச்சுட்டாங்க.
ஆமா, 50 ரூபா குறைக்கல. அவன் ஸ்டார்டிங் விலை சொல்றப்போ இன்னொருத்தன் சொல்றேன், அப்ப வந்து இவன் கையை பிடிச்சி சொல்றான், ஏய் கம்முன்று நான் சொல்றேன் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்க காதும் கேட்க மாட்டேங்குது. சரி, ஒரு பழம் எலுமிச்சம்பழம் 40 ரூபாயா?
என்கிட்ட 10 ரூபான்னாங்க. சாமிக்கு வாங்கினது 15 பின்னம் பின்னம்.
சாமிக்கு கொடுக்கறது பெருசு கிடையாது, அது இவங்க ஏமாத்தி திங்கிறாங்கல்ல அது.
ஏமாத்துனா ஆயா அவையில் ஏமாத்திடுவா பக்கத்துல.
அப்படியா? இப்ப எப்படி நீ ஏமாந்த அது மாதிரி?
ரோஸ் மாலை 300 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி போடுவேன் நானு.
சரி அமைதி. வந்து ஈரோடு பக்கம், ஏன்னா இந்த மாதிரி ஈரோடு இந்த கோயிலுக்கு ஈரோடு தாண்டி பல பேர் வருவீங்க. அங்கேயே வந்து வர வழியிலே ஏதாச்சும் மாலை இந்த மாதிரி எல்லாம் நீங்க அங்கேயே வாங்கிட்டு வந்து இங்கே போட்டுக்கலாம். ஆனா இந்த ஊர்ல வந்து இந்த கோயில்கிட்ட வந்து வாங்குறப்போ கொஞ்சம் அதிகமா தான் சொல்றாங்க. அது
ஆமா, நீங்க அங்கிருந்தே வாங்கிட்டு வாங்க.
எங்க அந்த அதிரசம் துடைக்கிற துணி எங்க?
டேய், அது ஆயாலோட அங்கு வஸ்திரம்.
எங்க?
நைஸ் சத்தம் வாயில.
ஆயா அங்கு வஸ்திரம் நான் அந்த பையன் கொடுத்தேன், நான் வாங்கிட்டு வரேன்.
யாராச்சும் ஆயாவோட அங்கவஸ்திரம் ஏதாச்சும் டேபிள் துடைக்கிற இடத்துல போடுவாங்களா? அதிரசம் துடைக்கிற இடத்துல இல்ல. அவனும் மனுஷன் தானே. இது அம்மா துணி கடவுள் துணின்னு அவனுக்கும் தெரியுமில்ல.
ஏய், உள்ள இருந்து அவரு அவச கட்டுன்னு புடவை வாங்கி இருக்கிறான். அதை நான் ஆயா கசக்கி போட்டு தலை
அது முழு புடவை கிடையாது, துண்டு கைவிடி சட்டி இறக்குவோமா இல்ல சுடுதண்ணி சட்டி அந்த மாதிரி.
ஏய் வாய மூடுற அப்பி போடுவே பாட்ட பார்த்து சட்டி குடிக்கிறதா? ஏண்டா சாமி கட்டுன்னு புடவை சட்டி குடிக்கிறதா? ஏண்டா மடையா குத்துன்னு அப்படியே.